அந்த கூட்டத்தில் எல்லோரும் ஆறுதல் சொல்வார்கள். ஆனால் விம்மி விடைக்கும் அந்த சோகத்தை அடுத்த நாள் உணர்வார்கள். நான் எப்பொழுதும் ஒரு மூன்று நாள் தாமதமாக, ரெண்டு நாள் தாமதமாக வீடு வெறித்தோடி கிடக்கும் பொழுது நான் மட்டும் போவதையே பெருமையாக நினைப்பவன். அதற்கும் என் பகுத்தறிவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. அதுதான் பகுத்தறிவு. ஒன்றை நிராகரிப்பதல்ல பகுத்தறிவு. ஒன்றை புரிந்து கொண்டு தேவையான அளவு நாம் அதில் இடைபடுவதும் பங்கேற்பதும் இருக்க வேண்டும். அவ்வளவுதான் பகுத்தறிவு. அதற்கு மேல் இல்லை என்று சொல்வது என் இஷ்டம், உண்டு என்று சொல்வது உன் இஷ்டம். ஆக அப்பப்ப அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்களான்னா அட்ஜஸ்ட் பண்றது தான் வாழ்க்கையே. அவரும் இருக்கணும், நானும் இருப்பேன். அதுதான் பகுத்தறிவு.